Praise the Lord. இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வாரம் முழுவதுமாய் கூட அவர் உறுதியை நாம் பற்றி கொண்டிருக்கும் போது அவர் நம் வாழ்க்கையில எப்படிப்பட்ட நன்மைகளை செய்கிறார், நம்ம கூட இருந்து எப்படிப்பட்ட காரியங்களை நமக்கு வெளிப்படுத்துகிறார். வேதத்தில் காணப்பட்ட ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அவர்கள் ஆண்டவரை உறுதியை பற்றி கொண்டிருக்கும் போது அவருடைய வாழ்க்கையில அவருடைய முடிவு எப்படிப்பட்டதாக இருந்தது நம்ம தியானித்திருக்கிறோம். நேற்றைய தினத்துல உனக்குள்ள இருக்கிறத பற்றி கொண்டிரு என்று நாம் தியானிச்சோம். இந்த நாளிலும் சாலமோன் எழுதின நீதிமொழிகள் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம் சொல்கிறது, புத்திமதியை உறுதியை பற்றிக்கொள், அதை விட்டு விடாதே, அதை காத்துக்கொள், அதுவே உனக்கு ஜீவன். சொல்றாரு, புத்திமதியை உறுதியாய் பற்றிக்கொள், அதை நம்ம ஒரு நாளும் விட்டு விடக்கூடாது, அதை நம்ம காத்துக்கொள்ளணும், அதுதான் நமக்கு நித்திய ஜீவன். இந்த புத்தி ஒரு மனுஷனுக்கு எப்படி வரும் அப்படின்னு இதே சாலமோன் ஞானி சொல்றாரு. நீதிமொழி ரெண்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம், கர்த்தர் ஞானத்தை தருகிறார், அவர் வாயில் நின்று அறிவும் புத்தியும் வரும். நம் ஆண்டவருடைய வார்த்தைகளை வேதத்தில் உள்ள காரியங்கள் நாம் வாசிக்கும் போது அது நமக்கு அறிவையும் புத்தியும் கொடுக்கிறதா இருக்கிறது. அது மாத்திரமல்ல, வேதத்தில் நாம் வாசிக்கும் போது எண்ணத்தை சம்பாதித்தாலும் புத்தியை சம்பாதித்துக்கொள் என்று வேதம் சொல்கிறது. வேதத்துல அந்த குமாரன், ரெண்டு குமாரன்ல ஒரு குமாரன் கடந்து போகும்போது அவனுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட காரியங்களில அவனுடைய புத்தி தெளிந்த போது தன் தகப்பன் வீட்டிற்கு வருகிறது நம்மளால வாசிக்க முடியும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, நம்முடைய வாழ்க்கையிலும் ஆண்டவருடைய வார்த்தைகளை வாசிக்கும் போது கர்த்தர் நமக்கு புத்தியும் அறிவையும் கொடுக்கிறவராக இருக்கிறார். அதை பயன்படுத்த கர்த்தர் நமக்கு ஞானத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். வேதம் சொல்கிறது, அவரே ஞானமாய் இருக்கிறார் என்று. எண்ணத்தை சம்பாதித்தாலும் புத்தியை நம்ம சம்பாதித்துக்கணும். இதுதான் அப்போஸ்தலனாகிய பவுல் தன் ஆவிக்குரிய குமாரனாகிய தீமோத்தேயுக்கு வந்து அவர் ஒரு அட்வைஸ் கொடுக்கிறதை நம்மளால் வாசிக்க முடியும். ரெண்டு தீமோத்தேயு புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல அவருக்கு சொல்றாரு, நான் சொல்லுகிறவைகளை சிந்தித்துக்கொள், கர்த்தர் எல்லா காரியங்களிலும் உனக்கு புத்தியை தந்தருள்வார். அவர் சொல்றாரு, நான் சொல்ற விஷயங்கள்லாம் உன் வாழ்க்கையில, உன் ஆவிக்குரிய வாழ்க்கையில நீ சிந்தித்துக்கொள், கர்த்தர் எல்லா காரியங்களிலும் உனக்கு புத்தியை தந்தருள்வார் வச்சு. அது மாத்திரம் இல்ல, உனக்கு அந்த புத்தி ஆண்டவர் தந்தருளப்படும் போது இதிலே பதினான்காம் வசனம் சொல்கிறது, இவைகளை அவர்களுக்கு நினைப்பூட்டி ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் கேட்கிறவர்களை கவிழ்த்து போடுவதற்கு ஏதுவான வாக்குவாதம் செய்யாதபடிக்கு கர்த்தருக்கு முன்பாக அவர்களுக்கு எச்சரித்து புத்தி சொல். நான் புத்தியை பெற்றுக்கொண்டேன், நீ பெற்றுக்கொண்ட நீ ஜனங்களுக்குள்ள வாக்குவாதம் பண்ணாத அவர்கள் கர்த்தருக்கு முன்பாக அவர்களுக்கு எச்சரித்து புத்தி சொல்லுன்னு சொல்றார். அது மாத்திரமல்ல, இதிலே இருபத்தி மூன்றாம் வசனத்தை வாசிக்கும் போது, புத்தியினமும் அயுக்தமான தர்க்கங்களும் சண்டைகளை பிறப்பிக்கும் என்று அறிந்து அவைகளை அவைகளுக்கு விலகிருன்னு சொல்றார். புத்தீனமான சில காரியங்கள் நாம் செய்யப்படும் போது அது சண்டைகளை பிறப்பிக்கும். ஸோ அதனால அதற்கு எச்சரிக்கையாக இருந்து நீ விலகிறேன்னு சொல்றார். கேட்டுக்கொண்டிருக்கிற நம்முடைய வாழ்க்கையிலுமாய் கூட நாம் தேவனிடத்தில் கேட்கப்படும் போது கர்த்தர் நமக்கு புத்தி கொடுக்கிறவராக இருக்கிறார். ஒருவேளை இப்படிப்பட்ட காரியங்களில நாம் புத்தி இல்லாதவன் நடந்து நிறைய விஷயங்களை நாம் இழந்திருப்போம் என்று சொன்னால், தாவீது அழகான ஒரு வார்த்தை சொல்றார். அவருடைய வாழ்க்கையில நடந்த சம்பவங்களில அவர் புத்தி இல்லாமல் சில காரியங்களை செய்யப்படும் போது தேவனை நோக்கி ஒரு ஜெபத்தை ஏறெடுக்கிறார். சங்கீதம் அறுபத்தொன்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்கும் போது, தேவனே, நீர் எனக்கு நீர் என் புத்தீனத்தை அறிந்திருக்கிறீர், என் குற்றங்கள் உமக்கு மறைவாய் இருந்திருக்கு மறைந்திருக்கவில்லை என்று சொல்றார். அதாவது அவர் சொல்றாரு, என் புத்தீனத்தை நீங்க அறிந்திருக்கீங்க ஆண்டவரே, என் குற்றங்கள் உமக்கு மறைந்திருக்கவில்லை, எல்லாம் வெளியரங்கமா இருக்கு. ஸோ அதனால எனக்கு இந்த காரியத்திலிருந்து நீ விடுதலை கொடுன்னு அவர் கேட்கிறதை நம்மளால் வாசிக்க முடியும். கர்த்தர் சொல்கிறார், புத்திமதியை உறுதியை பற்றிக்கொள், அதை விட்டு விடாது, அதை காத்துக்கொள், அதுதான் நம்முடைய வாழ்க்கைக்கு ஜீவனாக இருக்கிறது. நாமும் தேவ சமூகத்தில் உட்கார்ந்து ஆண்டவரை நோக்கி, ஆண்டவரே, என் புத்தீனத்தை நீர் அறிந்திருக்கிறீர், என் குற்றங்கள் உமக்கு மறைவா இல்லை ஆண்டவரே, எனக்கு காரியங்களை நான் செய்ய, என்னுடைய வாலிப நாட்களில் என் ஆவிக்குரிய வாழ்க்கையில நான் என் ஒவ்வொரு காரியங்கள் செய்ய எனக்கு இந்த புத்தியை கொடுங்க அப்படின்னு சொல்லி நாம் கேட்கப்படும் போது நமக்கும் கர்த்தர் இப்படிப்பட்ட வார்த்தைகளை கொடுத்து பலப்படுத்துகிறவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தை நமக்கு நம்மை நடத்துவாராக. ஆமென்.